ஹாய் மக்களே வணக்கம். Thendrale Mella Pesu சீரியலில் பார்த்தீங்கன்னா இந்த இளமதியை வெறுப்பேத்துக்காகவே பிரியாவும் பரமும் பிளான் போட்ட மாதிரி பார்க்குக்கு வந்துடுறாங்க. மறைஞ்சிருந்தா அவள் ரியாக்ஷன் பார்த்துட்டு இருக்காங்க. அவன் சொன்ன மாதிரி அவன் வர வரைக்கும் பிரியா பற்றியே வர்ணிச்சு தள்ளுவான். ஷோ என்னால் தாங்க முடியலையே பிரியா, எங்கே இருந்தாலும் சீக்கிரம் வந்துடுறேன், இந்த கொசு தொல்லை தாங்க முடியலையே அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. நம்ம பிரியா வந்து மறைஞ்சது பரம கண்ணை பொத்துவாங்க. உடனே யார் இது என் க கண்ணை பொத்துறது, கை இவ்வளோ இளம் பஞ்சு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு திருப்பி வர்ணிக்க ஆரம்பிச்சிருவாரு. உடனே சரி பரமா, உங்களை வந்து நான் கஷ்டப்படுத்த விரும்பல, நான் தான் பிரியா அப்படின்னு. பிரியா நீயாடா, உன்னை பார்க்காத என்னால் இருக்க முடியல, அவ்வளோ கஷ்டமா இருக்கு, என் கூட ஜாலியாக இருங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸாக பேசிட்டு இருப்பாங்க. இதை பார்த்து இளமதிக்கு வந்து செம்ம காண்டாகுதுங்க. ஷோ எனக்கு வராதுக்கு என்ன பண்ண தெரியலையே, இப்படி கொஞ்சிட்டு இருக்காங்களே படுபாவிங்க அப்படின்றாங்க. உடனே என்ன இளமதின்னு கேட்குறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் அப்படின்றாங்க. நீங்கள் பேசுங்க அப்படின்னு இளமதி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே பிரியா போயிட்டு பரம கண்ணை பொத்திட்டு, உங்களுக்கு பிடிச்சது நான் ஒன்று போட்டிருக்கேன் என்ன சொல்லுங்க அப்படின்னு உடனே பரமனுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் பார்த்தா காலில் கொலுசு. இதை பார்த்து இளமதி வந்து ஷாக் ஆகும். அடப்பாவி, எனக்காக வாங்கி வச்ச கொலுசு உனக்காக ஆசையாக வாங்கி வந்து கொடுத்தேன்னா இப்போ என்ன இவ காலில் போட்டிருக்கானே, இவன் ரொம்ப மோசம்னு நினைக்கிறான். ஆனால் பரம வந்து அந்த கொலுசு போடலங்க, அதே மாடல் கொலுசு வந்து அவன் பேக்கெட்டில் தான் வச்சிருப்பா. அது இளமதி பார்த்துருக்க மாட்டா. அவளை வெறுப்பேத்துக்காக தான் வேற ஒன்று பிரியாவும் போட்டிருப்பா. இதை பார்க்க பார்க்க அவள் செம காண்டாவா. இவங்களோட ரியாக்ஷன் பொசசிவ் எல்லாம் பார்த்துட்டு, ஆ லவ் வருதா, இதுக்கு தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், கொஞ்சம் கொஞ்சமாக ஆறி பரவாயில்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் நினச்சிப்பாங்க. உடனே பரமா நீ கண்ணை பொத்து, இப்போ நான் கண்ணை பொத்துனால இப்போ நீ கண்ணை பொத்துன்னு சொன்ன உடனே அவளோட ரியாக்ஷன் பார்க்கறதுக்காக பரமா கண்ணை பொத்திப்பான். அவள் செம காண்டாயிடுவா. சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டே இருங்க, நான் அந்த பக்கம் போய் உட்காடுறேன், நான் ஏன் டிஸ்டர்பாக இருக்கணும்னு சொன்னாலும் வேண்டாம் வேண்டாம் இரு இளமதி, நம்மளுக்குள்ள என்ன ஒளிய மாதிரின்றாங்க. இல்லைப்பா எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது, நான் நீங்கள் பேசிட்டே இருங்க, நான் அந்த பக்கம் போய் உட்காருன்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுற லூட்டி தாங்க முடியாது. இளமதி அங்கே போய் தனியாக உட்காந்துறாங்க. தனியாக உட்காந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் பரமா பற்றியா பாதி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, நம்ம நினச்ச மாதிரி இன்னும் கொஞ்ச நேரம் தான், சீக்கிரமும் இளமதியும் மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இளமதி லோன்லியாக ஃபீல் பண்ணுவாங்க, இப்படி ஆகி போச்சே, நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் பழகணும், நம்ம லவ் பண்ணுறேன்னு சொன்னால் நம்ம ஏற்றுக்கல, இப்போ பார்த்தியா இப்போ பார்த்தியா நம்ம நர்மதா சொன்ன மாதிரி எல்லாம் இது ஆகுது, அவள் என்ன சொன்னா பரம நல்லன்னா அவனை நல்ல பரமனே நீ மிஸ் பண்ணுற வாழ்க்கையில் அது மாதிரி ஆள் கிடைக்க மாட்டான், இப்போ வருத்தப்பட்டு என்ன பண்ணுவ, பின்னால் நீ வந்து வேதனைப்படுவேன்னு சொன்னாலே அது மாதிரி ஆகிடும் போல இருக்கே அப்படின்றா. நான் தான் பரமனை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறான் இந்த இளமதி. இளமதி மனசுல லவ் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இவ தனியாக யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க சொல்ல என்ன ஆகும், நாலஞ்சு காலி பசங்க வந்து அவகிட்ட தகராறு பண்ணுவாங்க. என்னம்மா தனியாக இருக்க, நான் கம்பெனி கொடுக்கட்டுமான்ட்டு நம்ம பரம அவங்கள அடிச்சிடுறான். அந்த நேரத்தில் வந்து இந்த பிரியா விசில் அடிச்சு, அப்பா பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கீங்க, ஃபைட்லேயும் நல்லா லவ் பண்ணுறீங்க, ஃபைட்டும் சூப்பராக பண்ணு, ஹக் பண்ணி எல்லாம் ஹக் பண்ணிக்கிறாங்க பரமனை. இதை பார்த்து இளமதிக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுது, இந்த அளவுக்கு அவங்க போயிட்டாங்களே, ரொம்ப கட்டிலாம் பிடிச்சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.